ஆரம்பிக்கிறேன். இரக்கமின்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர். பறக்கையாம் என்று உரைத்தேன் ராவணன் பட்டணன் இனி யாவர்க்கு உரைக்கோம். புறக்கு நாயகர்கள் இளங்கோவே கோல பல்விலி ராமபிரானே அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம்பொங்க தம்பொங்கோ. இரக்கமின்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர். பறக்கையாம் என்று உரைத்தேன் ராவணன் பட்டணன் இனியாவர்க்கு உரைக்கோம். புறக்கு நாயகர்கள் இளங்கோவே கோல பல்விழி ராமபிரானே அரக்கராடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம்பொங்க தம்பங்கோ. பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழித்தோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்பால் வைத்து கேட்டான். செய்வது ஒன்று அறியாடியோங்கள் ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம். அத்தையம் பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. தண்டகாரணியம் புகுந்து அன்று தையலை தகவிலி எங்கோமான் கொண்டு போந்து கேட்டான். எமக்கு இங்கோர் குற்றமில்லை கொல்லேல் குலவேந்தே. பெண்டிரால் கெடும் இக்குடி தன்னை பேசுகின்றதென் தாசரதி உன் அண்டவாணர் உகப்பதே செய்தாய். அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. எஞ்சலில் இலங்கைக்கு இறை எங்கோன் தன்னை முன்பணிந்து எங்கள் கண்முகப்பே நஞ்சுதான் நரக்கர் குடிக்கென்று நங்கையை அவன் தம்பியே சொன்னான். பிஞ்சை வானவர் வேண்டிற்றே பட்டோம் ஏரிவார் பொழில் மாமையில் அன்ன அஞ்சல் போதியை கொண்டு நடமின் அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. செம்பொன் நீள்முடி எங்கள் இராவணன் சீதை என்பதோர் தெய்வம் கொணர்ந்து வம்புலாம் கடிகாவில் சிறையா வைத்ததே குற்றமாயிற்று காணீர். கும்பனும் பட்டான் கூற்றம் மாறிடமாய் வந்து தோன்றி அம்பினால் எம்மை கொன்றிடுகின்றது.
அஞ்சினோம் தடம் பொங்க தம்பொங்கோ. போதமாகடலை கடந்தேறி உயர்கொள்மா கடிகாவை இருத்து காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடியிலங்கை மலங்க எரித்து ஊது வந்த குரங்குக்கே உங்கள் தோன்றல் தேவியை விட்டு கொடாதே ஆதர் நின்னுபடுகின்றது அந்தோ அஞ்சினோம் தடம் பொங்க தம்பங்கோ. தாழமின்றி முன்னீரை அஞ்ஞான்று தகைந்ததே கண்டு வஞ்சி நுண்மருங்குல் வாழைமான் மட நோக்கியை விட்டு வாழையில்லா மதியில் மனத்தானை ஏழையை இலங்கைக்கு இறை தன்னை எங்களை ஒழிய கொலை அவனை கூழுமானினை மாமணி வண்ணா சொல்லினோம் தடம் பொங்க தம்பங்கோ. மனங்கொண்டேறும் மண்டோதிரி முதலா அங்கையர் கண்டினார்கள் இருப்ப தனங்கொள் வெண்முலை நோக்க மொழிந்து தஞ்சமே சில தாபதர் என்ன குணங்கொள் பெண் மயிலை சிறை வைத்த உண்மையாளன் நெஞ்சில் புகழெய்த அனங்கன் அன்ன தென்தோள்கிறாம் பிராமர்க்கு
அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. புறங்கள் மூன்றும்
புறங்கள் மூன்றும் ஓர் மாத்திரை போதில் பொங்கு நெருக்கி இறை கண்டவன் அம்பின் சரங்களே கொடிதாய் அடிகின்ற சாம்பவான் உடன் நிற்க தொழுதோம். இறங்கு நீ எமக்கு எந்தை பிரானே இலங்கு வெண்கதிரோன் சிறுவா குரங்குக்கு அருகே எம்மை கொல்லேன் கூறினோம் தடம் பொங்க தம்பங்கோ. அங்கு அம்மானவர்க்கு ஆகுலம் தீர அணியிலங்கை அழித்தவன் தன்னை பொங்குமாவலவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தம் கொண்டு இவ்வுலகில் எங்கும் பாடி நின்று ஆடிமின் தொண்டீர்.
இம்மையே இடரில்லை
இறந்தால் தங்குமோர் அண்டமே கண்டு கொண்மின் சாற்றினோம் தடம் பொங்க தம்பங்கோ. அங்கு அம்மானவர்க்கு ஆகுலம் தீர அணியிலங்கை அழித்தவன் தன்னை பொங்குமாபலவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தம் கொண்டு இவ்வுலகில் எங்கும் பாடி நின்று ஆடிமின் தொண்டீர். இம்மையே இடரில்லை இறந்தால் தங்குமோர் அண்டமே கண்டு கொண்மின் சாற்றினோம் தடம் பொங்க தம்பங்கோ. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே.